தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் இந்த தெருக்கூத்துக்களை பற்றி நிறைய மக்களுக்கு ஒரு குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்தின் அடிப்படையில் வடகிழக்கு வடக்கும் வடகிழக்கு கிழக்கும் முதன்மை தெருக்கூத்துக்களாகவும், அதில் இரண்டாம் இடத்தில் இருக்கிற ஒரு நல்ல தெருக்கூத்தாக வடமேற்கு மேற்கும் தென்கிழக்கு தெற்கும் இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் அந்த தென்மேற்கு சாராது மேற்கு சார்ந்த வடமேற்கு காலி இடங்களை வைக்காமல் ஒரு தெருக்குத்து வருகிறது என்று சொன்னால் அது நல்லது. ஆக மேற்கில் இருக்கிற சாலையையும் வடக்கில் இருக்கிற சாலையும் கவனித்து அந்த தெருக்குத்து சரியா அல்லது என்பதை தெரிந்து கொண்டு ஒரு இல்லத்தை அமைப்பது சரியானது. போகிற போக்கில் சாலைகளை கவனிக்காமல் தெருக்குத்து நல்லதென்று வாங்கி வீடு கட்டுகிற பொழுது அது எதிர்மறை பலன்களை கொடுக்கிற நிகழ்வாக வைத்திருக்கும். ஆக தெருக்குத்துக்களில் நல்லதென்று தெரிந்தாலும் கூட அதில் கவனத்தை செலுத்துவது நலம் என்று சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.